எல்லாருக்கும் வணக்கங்க. என்ற மாமியார் மருமகளும் காய்கறி கீரையெல்லாம் தூக்கிட்டு விற்கிறதுக்கு கிளம்பிட்டாங்கன்னு நினைப்பீங்க. இல்லைங்க, நேற்று எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சந்தைங்க. அங்கே போயிருந்தப்போ ஒரு பாட்டி வந்து கூறு 10 ரூபான்னு உருளைக்கிழங்கு வித்துட்டு இருந்தாங்க. என்னடா கூரே 10 ரூபாங்கிறாங்களேன்னு போய் பார்த்தா எல்லாம் முளை புட்டு அப்புறம் 4-5 காயெல்லாம் அழுகி போயிருந்ததா, யாருமே வாங்கவே இல்லை. பாவமாக இருந்துச்சுங்க. அதனால போய் பார்த்தா நல்லா இப்படி முளை புட்டு முளை புட்டு இருந்தது. முளை புட்டு இருந்தால் நம்ம வீட்லயே முளை புட்டு இருந்தால் விட மாட்டோம். சந்தையில கூரே இவ்வளோ காயே 10 ரூபான்னு வச்சுருந்தாங்களா, அதனால 2 கூறு எடுத்துட்டு வந்துட்டோம். சரி நம்ம தோட்டத்துல.
அதுவும் தவிர ஐஸு இந்த முளைப்புட்டதெல்லாம் வாங்க மாட்டாங்க சமையலுக்கு.
ஆமா ஆமாங்க,
அது முளைப்புட்டை கிழங்கு திங்கக்கூடாதும்பாங்க ஒருத்தர்.
ஆமா.
அதனால தான் யாரும் வாங்கலை.
நாங்கெல்லாம் முளை புட்டு இருந்தா நாங்களும் சமைக்க மாட்டோம். ஆனால் எடுத்துட்டு வந்து நான் வந்து தோட்டத்தில் நட்டுருவோம்.
நாங்கள்
அதனால இதை நடுறதுக்காக எடுத்து வச்சுட்டோம். அது கூடயே இஞ்சி ஒன்று இருந்துச்சு, அதனால அதையும் எடுத்துட்டு வந்துட்டோம்.
அதையும் போட்டு பார்க்கலான்னு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு பூரா இதெல்லாம் நாற்றுங்க. நாங்கள் நாற்று விட்டு எடுத்து வச்சிருந்தது நல்லா பெருசாயிடுச்சு. இது கத்திரி நாற்று, இது வந்து மிளகா நாற்று.
மிளகா நாற்று
பாதி நட்டுட்டோம். அப்புறம் பார்த்தா ரொம்ப இருட்டாகி போச்சு, பூச்சி புழு வந்துடும்.
கொஞ்சம்
அப்புறம் பயந்துட்டு சரி காத்தால நட்டுக்கலான்னு இப்போ எடுத்து வச்சிட்டோம்.
இப்போ போய் நெடலாம்ட்டு இப்போ தான் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமாம், இதெல்லாம் போய் நட்டுட்டு முக்கியமானது மறந்துட்டீங்க.
எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் ஒரு கடைசலுங்க. அதை நாங்கள் அப்புறமேல போட்டு பார்க்கலாம்.
ஆமா, அதுதான் இன்னைக்கு மெயின் கண்டென்ட்டு. போன பழைய வீடியோல பார்த்தா அதை வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அது ஒன்று பண்ணலாம் அதில் அப்படின்னு. அதை தான் இன்னைக்கு எங்கள் அத்தைகிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடா நம்ம அம்மாய்க்கு ரொம்ப பிடிக்கும், அதை நமக்கே நம்மள்ட்டே இருக்கு, நம்மளும் அதை பண்ணலான்னாங்க. அதுதான் மெயின்.
ஐஸு அதை நான் கூட நினப்புல மறந்துட்டேன்.
ஆமா ஆமா, வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அதுதான் இன்னைக்கு பண்ண போறோம்.
கமாண்டில் ஓட்டுறது பார்த்துட்டு தான் கேட்டிருந்தீங்க. அப்புறம் தான் எங்களுக்கு புதுசாக ஞாபகம் வந்து செய்யலன்ட்டு.
ஆமா, அதை இதை முதல்ல பண்ணிட்டு அதை பார்க்கலாம் வாங்க.
இதெல்லாம் நெட்டு இல்லாமல் கூட வாடி போச்சு. போய் நெட்டிட்டு அப்புறம் பண்ணலாம்.
அன்னைக்கு நட்ட உருளைக்கிழங்கு செடி நல்லா வந்திருக்குங்க.
நல்லா வந்திருக்குது ஐஸு.
ஆனா செடி நல்லா தான் வந்திருக்கு, கிழங்கு வைக்குமான்னு தான் தெரிய மாட்டேங்குது.
இப்போ கிளைமேட் நல்லா இருக்கனால வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் முதல் நெட்டிருந்தோம், அப்புறம் சின்ன சின்னதாக தான் உளுந்துருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ சீசன் காலம் இல்லை, இப்போ வரும் நல்லா பார்க்கலாம்.
பார்க்கலாம். இந்த செடி பார்த்துட்டு தான் ரொம்ப ஆசையாகி போச்சு.
ம் செடி நல்லா வளர்ந்துருக்குது. வேறு
நல்லா எத்த சோடு பாருங்க, பார்க்க பார்க்க பெருசாகுது.
4 நாள் எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. அன்னைக்கு துளி துளியாக தெரிஞ்சுது.
ஆமா
உருளைக்கிழங்கு வந்துச்சுன்னா வேணால் அது நல்லாயிருக்கும்.
உருளைக்கிழங்கு வந்ததுன்னா அடுத்த வருஷம் பெரிய வாட்டியை பிடிச்சி போட்டு விட்டுடலாம், வீட்டுக்கே ஆகும்.
ஆமா. அப்புறம் வந்து அன்னைக்கு வீடியோவில் ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்களா? இங்கே வாங்க, ஒரு சிமெண்ட் பேக் வச்சு போட்டோம். நீங்கள் பாருங்க, அதில் எல்லாமே அந்த வெந்தயம் எல்லாம் பாருங்க எப்படி முளைச்சி வந்துருச்சுன்னு.
இப்போ என்ன 4 நாள் தானே ஆச்சு. நல்லா முளைச்சி போய் மேலே வந்துருச்சு.
எவ்வளோ பெருசு வந்துருச்சு பார்த்தீங்களா?
அதுலேயும் இந்த டாப்பை தூக்க முடியாமல் இருக்குது.
மண் தண்ணி ஊற்றுனா அது மண் கீழே இறங்கி.
நல்லா வந்துருச்சு.
ஆ,
அந்த பழசு வந்து இன்னும் கொஞ்சம் வந்துருச்சு.
கொத்தமல்லி முளைச்சிருச்சு நல்லா.
கொத்தமல்லி வந்துருச்சு நல்லா.
ம்.
கொத்தமல்லி முளைச்சி வந்துரு.
அன்னைக்கு காமிக்கும்போது கொத்தமல்லி இல்லை தானே, வரல.
அப்புறம் ரத்த செங்கீரை வருங்க.
அது வேறு அன்னைக்கு விட இன்னைக்கு இலை இலையா நல்லா அழகாக இருக்குது.
இங்கே பாருங்க,
இது வேறு நீ பிடுங்கி செய்யலாம் பாப்பா.
இது அவ்வளோதாங்க. இதை பிடுங்கிடலாம். அடுத்த கட்டாப் ரெடி ஆயிடுச்சு.
பருப்புளி எல்லாம் இளந்தலையா போட்டோம்னா வந்துரு.
பிடுங்கிட்டு மறுபடியும் இன்னொரு கட்டாப் போட்டு வச்சுக்கலாம்.
வெந்தயம் எல்லாம் டக்கு டக்குன்னு வந்துரு.
அடுத்தடுத்து வந்துக்கும். சரி, நீ போய் இந்த நாற்றை ஃபஸ்ட்டு நட்டுறலாங்க.
செடி நெட்டலாம் அந்த இதெல்லாம் பண்ணலாம்.
இருக்க இருக்க ரொம்ப வாடுது.
வாடி வேறு போகுது வெயில். நேற்று நெட்டி போட்டு வச்சோமா, ஈரத்தில் வச்சோமா வாடுது, காற்றடிக்குது.
நாற்றை முதல்ல நட்டுட்டு அப்புறம் கிழங்கு நடலாம்.
ம் அவ்வளோதான். இதில்
கத்திரியை இந்த பக்கம் நட்டுக்கலாம். மிளகாய் வந்து காலிஃப்ளவருக்கு நடுவில் நட்டுக்கலாம்.
நடு நடு நட்டுக்கலாம்.
சரி, அங்கேருந்து நட்டிட்டு வரலாங்க அத்தை. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மண் எவ்வளோ ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு தான் வந்து இந்த மாதிரிலாம் மூடாக்கு போடுறது. இப்படி மூடாக்கு போட்டோம் அப்படின்னா ஈரப்பதம் அப்படியே இருக்கும் மண்ணில் வந்து. சட்டுன்னு மண் உறிஞ்சு ட்ரை ஆயிரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கும்.
ஒரு நாளைக்கு தண்ணியை கட்டாத விட்டுட்டா நம்ம எங்காவது வெளியே போயிட்டு விட்டுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஈரப்பதத்துக்கு செடி நல்லா வரும்.
அது இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் புல்லு தாங்க. அந்த புல்லு போட்டிருக்க பார்த்தீங்களா? அப்பப்போ ரொம்ப உண்டுனா வந்துருச்சுன்னா அதை வச்சு வெட்டி விடுவார்.
கொண்டாந்துங்க ஓட்டுறோம்.
அந்த புல்லு தூக்கிட்டு வந்து இப்படி மேலே போட்டு விட்டுருவோம். மூடாக்கா ஆயிக்கும், இலதல குப்பைக்காவும் ஆயிக்கும்.
இந்த செடி செப்ப எல்லாமே உடுங்கி இப்படி போட்டுக்கலாம்.
அது ஆமாம்.
செடிக்குள்ளேயே நல்லா ஈரமாக இருக்கும்.
சரி, அங்கேருந்து ஆரம்பிக்கலாமாங்கிட்ட.
அங்கேருந்து வச்சுட்டு வந்துடலாப்போ. காய் உரிக்கிறப்ப பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. காய் சும்மா சொல சொலைய தொங்கு. ஆனால் அதுக்கும் முன்ன இது மாதிரி குத்தி நெட்டு அதெல்லாம் பாங்கு பண்ணுறதாங்க வேலை. பாங்கு பண்ணிட்டுன்னு வச்சுங்க, காய் பொறிச்சிட்டே இருக்கலாம், மாலாத காய் காய்ச்சிட்டே இருக்குது. நீங்களும் பார்க்கத்தானே போகிறீங்க.
அதுக்கப்புறம் ஜாலியாக தட்டைக்கூடையை மட்டும் தூக்கிட்டு போய் அழுங்காம பொறிச்சிட்டு பொறிச்சிட்டு வந்துக்கலாம்.
அழுகாமல் கட் பண்ணி மாமியார் மருமகளும் ஒரு தட்டை கூட உரிச்சிட்டு வந்துடுவோம்.
ஆமாம், சரியா போச்சு. இந்த ஒரு பாத்திக்கு நாங்கள் கையில் வச்சிருந்தது கணக்காக போச்சு.
ஒரு கட்டு ஒரு வாத்தி கரெக்டாக போச்சு.
ஆமாம். சரிங்க, அடுத்து இந்த பாத்தியில பூரா மிளகா நாற்று நட்டுடலாம்.
மிளகா நாற்று நட்டுக்கலாம்.
அப்பதான் இதுக்கு அதுக்கு கேப் வரும். மறுக்கா பில்லெல்லாம் முளைச்சிக்கிட்டு கொத்தி விடுவாங்க.
மறுபடியும் வெட்டி விடுவோம்ல.
அவ்வளோதாங்க, கத்திரி நாற்று மிளகா நாற்று நட்டாச்சு. இனி உருளைக்கிழங்கு வந்து நடவு பண்ணிடலாம். இப்படி கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா முளை புட்டுருக்கு பார்த்தீங்களா மேலே அப்படி, அதை வந்து அப்படியே இந்த குழியில் வந்து இப்படி சும்மா இப்படி வச்சு சும்மா மண்ணை வந்து மேலே அப்படி.
மேலே வாத்த மாதிரி முளைப்பு. இதில் வந்து வைக்கலாம். நைஸ் ரெண்டு
இங்கே இருக்க பாருங்க காலு கிட்ட பில்லு. மண்ணை போட்டுவிடுங்க அதை. ஆ ஓகே.
ஆன் பண்ணிட்டா
சரி, நாற்றுக்கெல்லாம் தண்ணி விட்டுறலாங்க. எப்படியும் பொழுதோட மழை வருங்க. இருந்தாலும் மழை வரலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்ட நாற்று பூரா செத்து போயிடும். அதுக்கு தான் எதுக்கும் பயந்துட்டு தண்ணி விட்டுறலாம்னு விட்டுட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அந்த கருப்பு கத்திரிக்காயை நாங்கள் பராமரிக்கவே இல்லைங்க. ஆனால் அதுவே காய்ச்சிட்டு இருக்குது பாருங்க. காயெல்லாம் வச்சிருச்சு நமக்கு அங்கே.
ஒரு காய் வச்சிருக்கு, மழை பெய்யறதுக்கு வந்துடுது.
கோழி குட்டாட்டு இருக்குது.
அடுத்து நம்ம செல்லக்குட்டி உருளைக்கிழங்கு கூட்டுறலாங்க. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டியே எங்க போச்சு?
எள்ளு எள்ளு நான் தனியாக நீங்க வந்து பாத்துருங்க, பாத்துட்டு
எல்லாம் குட்டாச்சு. போதும் ஐஸு, போதும்.
போதுமாங்க காத்தால கொஞ்சம் விட்டுக்கலாம்.
நாளைக்கு விட்டுக்கலாம் கொஞ்சம். ம். ஆ, காலையில் கொஞ்சம் விட்டுக்கிட்டோம்னா அப்படியே வேர் பிடிச்சிட்டு அப்புறம் அப்படியே தழைஞ்சுக்கு.
கையை காலெல்லாம் கழுவி.
ஆமாம், எல்லாம் மண் அடிச்சிருக்கு தண்ணி. ஆ.
எங்கடா அது
நானே காலுக்கு பிடிச்சேன் மண்ணெல்லாம் போட்டுன்னு.
பேண்ட்ல எல்லாம் மண்ணு.
ஆ, அது கழுவுனா உணர்ந்து போய்.
ம் நல்லா இருக்கு ஜில்லு ஜில்லுன்னு.
ஆ, இந்தா நீ குடி.
காத்து வேற வீசுதா.
ஆ ஆ
இந்தாங்க. ஆஹா, அப்படியே காத்துக்கு குளு குளுன்னு இருக்கு, ஈரமா இருக்கிறதுக்கு மூஞ்சில.
ஆ, தண்ணி அப்படியே ஐஸு கட்டியாட்டம். போதும் ஐஸு, போதும், ஆஃப் பண்ணிடலாம்.
போதுமாங்க. சரி ஆஃப் பண்ணிட்டு நம்ம போய் அந்த மெயின் இதை பண்ணலாம், மெயின் டிஷ்ஷை பண்ணலாம்.
ஆ ஆ ஆ, அதுக்கு போகலாம். ஆ, அவ்வளோதான். போய் இந்த வேலை முடிஞ்சது, நீ அடுத்த வேலை. அவ்வளோதாங்க. அடுத்த வேலையை ஆரம்பிக்கல. நல்லா இளங்கோல் தான் பார்த்து வெட்டிக்கல. உள்ள புடி ஐஸு.
ஆ கொண்டாங்க. நான் அக்கிட்ட போய்க்கிட்டா நல்லா நின்று வெட்டுங்க.
ஆ, பார்த்து நில்லு, உளுந்துரா செடிக்குள்ளே. டோனக் குடி, டோனக் அழகாக வெட்டுது.
ரிப்பன் கட்டுற மாதிரி கட் பண்றாங்க எங்க அத்தை.
ஆ, கொழுந்து இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
நல்லா இளங்கொழுந்து.
ஆமாம், கொழுந்து தான் போடணும். இலையெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது.
ஆமா, அம்மாயி ஆவும் அம்மாயி இருக்கிற வரைக்கும் அடிக்கடி செய்வாங்க.
ஐஸு ஐஸு, இந்த கொழுந்து இது பாரு ஐஸு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு. நல்லா பெருசாக ஹெல்த்தியாக இருக்குது.
எழுத்தியா.
அழுத்தியா இருக்குது.
நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அம்மா. நல்லா ஹெல்த்தியாக குழம்பு. இப்படி ஒரு 10 குழம்பு இருந்தால் போதும். ஒரு ஒரு நாள் 2 கரண்டி, சும்மா ஒரு கரண்டி ஊற்றினா குழம்பு வரும். நம்ம சோறு
2 கரண்டிலாம் வராதுங்க.
கொழுந்து பாரு. நான் அங்கே இருக்குது, நான் வெட்டித்தரேன்.
அம்மாயி வந்து மேல இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ
இன்னைக்கு தாண்டா நமக்கு பிடிச்சது செய்யறோம்.
ஆமாம்
அம்மாய்க்கு சாமி கும்பிடும்போது செஞ்சு படையல் வச்சிடலாம்.
ஆமா, இது இருந்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க.
ஆமாம், இது ஃபேவரட் எங்கள் அம்மாய்க்கு, எங்கள் அம்மாவுக்கு.
அவங்க தான் செய்வாங்க.
ஆமாம்,
அவங்களும் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க.
எப்படி உள்ளதான் போக மாட்டேன்.
ஐயோ
நீ சொல்லுவீன்னு எனக்கு தெரியும்.
நீங்க நடப்பீங்கன்னு அதுக்காக எனக்கு தெரியும்.
அப்புறம் எப்படி தலையை காலை வச்சுட்டு போவாங்க?
அப்படி இருந்தாலும் மண்ணில் வைக்காம நடங்க.
தலைகீழா யோசிச்சு பாருங்க, அத்தை போற மாதிரி.
டேய், இவ ஆத்தைய மருவும் சமயத்தில் காலை வாரி விட்டுருவா.
ஆமா, நான் இல்லைன்னா அப்புறம்
ஆ.
என்ன ஆமா, நான் யோசிச்சு மட்டும்தான் பாக்க சொன்னேன், நானே நடக்குவாங்கன்னு சொன்னேன்.
நீ நடக்காரு சொல்ல ஒரு எப்படிம்பா என்கிட்ட வந்து உங்க அம்மா அநியாயி தலையிலே நடக்கிறாங்க.
ம்.
கண்டென்ட்டுக்கு அவங்க ஏங்கிட்ட.
ஐஸு, நாம சும்மா விளையாட சொல்லிதான் மை இதான் சாக்குன்னு கோர்த்து விட்டு வேடிக்கை பார்ப்பேன்.
ஆமாங்க, அவர் கோர்க்கறதெல்லாம் நல்லா கோர்ப்பாரு.
சரி, எப்படா மாமியார் மருமகன் போட்டுக்குவாங்க, நாம வேடிக்கை பார்க்கலாம்னு. ஆ
அப்படித்தான் சேரை போட்டு நல்லா காத்தோட்டமா ஒரு பச்சை ஒன்று தின்னுட்டு வேடிக்கை பார்த்து.
ஏ வந்துட்டா பாத்தியா அவ கதைக்கு?
நாங்க சண்டை போடுறத விட்டுட்டு உங்களுக்கு பச்சை சுட்டு கொடுத்துட்டு இருப்போமா?
ஏ
இல்ல நீங்க சுட்டு கொடுத்துட்டு சண்டை போட்டீங்க, நான் தின்னுட்டு நல்லா மலை ஏறத்துக்கு வேடிக்கை பார்த்துட்டு வந்துருக்கல.
நாங்க பச்சை சுட்டு சாப்பிட்டுட்டே நானே எங்க அத்தையும் சண்டை போடுவோம் தெம்பா.
ஆ, சண்டை போடுவோம், தின்னு ஓடி சண்டை போடுவோம், சண்டை போட்டுக்கிட்டு திம்பா.
ஆமா, அப்பயும் உங்களுக்கு தர மாட்டோம்.
ஆமா, இப்படி சொல்ற கொடுக்கவா கூடாது.
வகுத்தால போற மாதிரி கலந்து விட்டுறேன்.
பயணம் பாரு எப்படி.
தெரிய மாட்டேங்குது, எல்லாம் இலையா மறைச்சு கிடக்குது.
அது அப்புறம் பெருந்தலையாக இருக்கிறதெல்லாம் மறைச்சிக்குந்த.
என்ற பைப்புல
இதுங்க
ஆ
வளருதாயா.
இது
இரு, அதை வெட்டிக்கல வெட்டிக்கல கை.
கொழுந்தில்ல கொழுந்தில்ல நீங்க இதே ஒரு கிலோ கொழுந்து வந்துட மாட்டேங்குது.
ஆ ஒரு கிலோ அதெல்லாம் கிள்ளி கடையில அதுந்தா.
இது இதுவும் கொழுந்துதான்.
இது திராட்சை கொழுந்து, இதை இது போட்டு தள்ளிடாத.
ஆ அது எங்களுக்கு தெரியாதா?
அதே கேட்க.
அதுக்கு இதுக்கும் கூட எங்களுக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குதா?
ஆமா,
இது ரெண்டு திராட்சை கொழுந்து.
உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, கண்ணு தெரியாம போயிடுச்சு. எல்லாரும் அப்படியா?
ஆ அங்கெல்லாம் போனான்.
ஒரு தடவை கூட ஆயிடுச்சு, போதுமா? நம்ம பொறிக்கணுமா?
இன்னொரு ரெண்டு மூணு குழந்தை அங்கே இருக்குது, போச்சுக்கலாம்.
இன்னும் வேணும் கடைஞ்ச துளி வேலை ஆயிரும்.
ஆ ஆ ஆளுக்கு கொஞ்ச நாள் வேணுமா?
சரி வாங்க அந்த செடிக்கு போயிடலாம். அங்கே அவ்வளோதான்.
ஆ வாங்க அங்கே போய்க்கலாம்.
அங்க இருக்குது இல்லைங்க, அங்க போய் பார்க்கலாம்.
ஆ அங்கே இருக்குது, பொறிச்சுக்கலாம். ஆ அப்படியே கிளைமேட்டு சூப்பராக இருக்குது லைஸு.
அங்க பாருங்க மானத்தை.
ஆமா, எங்க அம்மா பெரிய பிரிட்டன் இளவரசி, பேசுனா இங்கிலீஷ்ல தான் பேசுறது.
கிளைமேட்.
ஆமாண்டா, நாங்கள் இங்கிலீஷ் படிக்க ஈரோடு போனோம். இங்கிலீஷ் தெரியாம ஏமாந்து நின்னோம், ஏமாந்து. அவர் பாட்டு நாங்கெல்லாம் காட்டுக்குள்ள வாடிட்டு இருப்போம் அப்பல்ல.
அப்படியா?
ஆமா ஐசு, தமிழ் படிக்க தஞ்சாவூர் போனோம், தமிழ் தெரியாத தடுமாறி நின்னோம், தடுமாறி நின்னோம்.
அப்புறம்
இதெல்லாம் காட்டுல படிக்கிறது நாங்கள் அப்படி விளையாட்டுக்கெல்லாம் பாடி.
வேற என்ன பாட்டு, ஹிந்தி படிக்க ஈரான் போனோம், அங்க அணுகுண்டு போடுறாங்க, தப்பிச்சு வந்தோம்.
இல்ல நாங்க இங்கிலீஷும் தமிழும் தான் சொல்லிட்டு இருப்போம்.
ஆமா, அப்பெல்லாம் ஹிந்தி வந்து வரல, இப்பதான் வந்துட்டு இருக்கு.
ஈரான் கீரான்லாம் போக மாட்டோம். வரல.
ஹிந்தி எங்களுக்கு பிடிக்காதுங்க.
சரி போய் மழை வரக்குள்ள போய் அதை செய்யல.
ஆமாங்க, அங்க பாருங்க மானம் ஏறிட்டு வருது.
சூப்பரா இருக்குது. மழை வந்தா பரவாயில்லன்னு ஒரு மழை
ஏறிட்டு வருது ஏறிட்டு வருது. எப்போ ஏணி மேல ஏறி வருதா இல்லை ஆட்டோவில் ஏறி வருதா?
வானத்து மேலே ஏறி வருது.
வானத்து மேல.
ஆ நீ இதை விட இது மேலே ஏறணும். ஒன்று கூட முளைக்கவில்லை, ஏன் தான் தெரியல. ஊனி ஊனி சளிச்சு போச்சு எனக்கு.
அங்க நீங்க குடுத்தீங்கல்ல அந்த இது, அது ஒண்ணு கூட முளைக்கல.
ஆ முளைக்கலையா அந்த கரும்பு? அதே தான் இங்கேயும் ஊனி முளைக்கல என்னன்னு தெரியல.
நீங்க தான் நமக்கு ஒரு கேட்டா நல்லா முளைக்கும், ஒரு
பால்ட்டா கொஞ்சம் இதாகிக்க மாட்டிருக்குது.
பழசா பழசா ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம் போதுமா ஐசு தான் அங்கே ஒன்று இருக்குது பொரிச்சிடலாம்.
இங்க அந்த அளவுக்கு கொழுந்து இல்லையாட்டிருக்குது.
ஆமாம் ஐசு, செடி முதல்ல வந்துருச்சுல, மழை வேறு வேயாதனால போதும்.
ம் ஆமா, இதான் தட்டை கூட நம்பி விற்கலாம்.
என்ன அப்புறம் அங்கே எவ்வளோ இருக்குது போதும், அவ்வளோதான். மறுபடியும் ஒரு நாளைக்கு அடைஞ்சிக்கலாம் வந்தா.
போதுங்க ஆமா,
பீக்கி ஆயிப்பாரு ஜிம்கி எடுத்தவங்க
இங்கே இருங்க.
தண்ணி மாட்டாடு பொரிச்சு போட்டால் ஒன்று தொங்குதுன்னு அங்கே கிடக்குது.
அதான் இங்க 3 தொங்குது வேறுங்க.
பார்க்க பார்க்க அப்படியே வளர்ந்து.
சரி பட
ஏன்டா
ஏன்டா உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சமையல் ஆகல, ஏன்டா பறக்குறீங்க?
காணம்னு தேடி வந்துட்டானுங்க.
ம் வா வா, உங்களுக்கு செஞ்சு போடுறோம் வாங்க.
தோட்டம் போட வந்துட்டீங்களாடா?
இவ்வளோ நேரம் செடி வேலை பண்ணும்போது வரல, சாப்பாட்டு வேலை ஆரம்பிச்சோடனே வந்துட்டானுங்க பாருங்க.
ஆ வந்துருச்சு.
அவனுங்களாம் தெரியாதா?
அதுதான் விவரம், நல்ல விவரம்.
கூட வச்சிருக்கிறாங்கடோ. இல்ல குருசாமி சொல்லியிருப்பான்,
குரு கடுவன்ல கம்முன்னு தான் இருந்திருப்பான். இந்த குருசாமி தான் எழுப்பி கூட்டிட்டு வந்திருப்பான்.
ஏ என்ன வரைக்கும்
பசி ஆயிட்டாயிசு, வாசு பிடிக்கல வந்து எங்கடா போயிட்டான்னு இப்படி பார்த்துட்டு தொலாவு.
நீங்க வேற காத்தால எவன் எந்த நியாயமா நியாயம் பேசுறது. கதவை திறந்தோடனே
ஆனா நீங்க பைக் ஏறிட்டா தீர்ந்து போச்சு.
என்ன கேக்குதுன்னா தெரிய மாட்டேங்குது. என்ன நான் மிஞ்சி போனா சோறு தான் கேட்கும், அது அதோட பாசையில கேக்குது.
ஆ ஆ.
திருப்பி நான் பேச்சு கொடுத்தேனாங்க, திருப்பி ஓங்குது.
ஏன்
நல்லா பேசுது வாய்க்கு வாய்.
ஒரு நாளைக்கு எடுத்து போடுறேன் வீட்டுல.
ஆனா கடுவன் கூட அப்படி பேசாது இது குருசாமி.
ஒரு நாள் போடணும். கடுகு வந்து ஊம குசுமங்க, இவ அளவெல்லாம் வரமாட்டான்.
ஓம குசுவ. இதுதான் கேட்டு அப்புறம் நீங்க பைக் ஏறிட்டு ஊருக்கு போயிட்டா அங்க ரோடு பார்த்துட்டு ஊ ஊன்னு பேசு.
அழுவுறது காணமேன்னு.
வேண்டாம்,
ஆமா.
மழை காது இறங்கிருச்சாட்டு இருக்குது.
அதான் அவசர அவசரமா வெங்காயம்லாம் உரிச்சிட்டு வந்துட்டோம். அத்தை வந்து கொழுந்து நார் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
மழை வரத்துக்குள்ள பண்ணிடலாமா?
ஆ, மானம் வேற ஏறிட்டு நிக்குது. நான் ஏதோ பண்டையில தான் மழை வரும்.
ம் ம்
இது மாதிரி இப்ப தண்டை உரிச்சுக்கிறதா கொடு.
மானம் இடறது பாரு.
ஆ ஆ. அப்படியேங்கப்பா கும்மா கும்மாங்குது மானம்.
அடிச்சு ஊத்த போகுது நல்லா. நல்லா கனமழையே வரப்போகுதுங்க.
ஆமாம்.
ம் திட்டு திட்டு வந்து ஊத்த போகுது.
ஆ ஆ. வடக்கு புல்லாக நிற்கிது பாரு.
எப்படி உடைக்கிறீங்க?
அதை பாரு, கரும்பாட்டம் உரிக்கிறதா முருங்காயாட்டம். அதை பார்த்தியா இந்த நார் வரும் பார்த்தியா? அதா அது இப்படி இப்படி உரிச்சிட்டா அது கொஞ்சம் உள்ளே நல்லா இருக்கும் நெகு நெகுன்னு.
ம்
இல்லைன்னா வெறும் நார் நாராக இப்படி கரும்பாட்டம் உரிச்சு உரிச்சு சின்ன சின்னதாக இப்படி சுற்றி சுற்றி உரிச்சுக்க வேணும்.
ம் இந்த இடத்துல இந்த பீக்கஞ்செடி நம்மளுக்கு ஒரு டென்ட் கொட்டாய் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, இங்க வந்து பாருங்களேன், அப்படியே கூடாரம் அமைச்ச மாதிரி பச்சை வேலி பூரா அமைச்சு கூடாரம் பண்ண மாதிரி அழகா இருக்கும் உள்ள.
ஆமாம். மழை பெஞ்சா கூட ஒழுகாதாட்டம் இருக்குது. ஆ,
உள்ள நின்னுக்கலாம் மழை வந்துச்சுன்னா.
மரத்து மேல அது மாதிரி இருக்குது.
போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்கல்ல, அது மாதிரியே ரெடி ஆயிருக்குது.
கொடை மாதிரியே இருக்குது ஐசு, பெரிய கொடை.
நல்லா வந்துக்குச்சு. சரி, நான் வெங்காயத்தை அரிஞ்சு வைக்கிறேங்க.
ஆ, அரி அரி மழை மழை இருக்கும் தாளிச்சு விடலாம்.
நம்ம வந்து நாற்று நட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு சாங்கியத்துக்கு மழை பெய்யுது.
ஆமா, எப்பவுமே நாங்க வீடியோல சொல்றதுதான்.
ஆமா,
நாங்க ஏதோ நட்டோம்னா
இது ஏன், இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க விதை போட்டாலோ நாற்று நட்டாலோ மழை வரும். ஒரு மழை காலமா பார்த்து நடுறோமா, இல்லையே வெயில் காலத்துலயே வந்திருக்குதுங்க இதே மாதிரி.
ஆமா, இல்லைன்னா யாராவது ஊர்ல மழை பெய்யலன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்க, போய் ரெண்டு செடி நட்டு விட்டுட்டு வந்துடலாம்.
என்னன்னே தெரியல. அப்படி பண்ணிட்டு வந்துடலாம்.
இங்கதான் இருக்கேன்.
என்ன பண்றீங்க? நல்லா சம்பமா உட்காந்துட்டு மலையில.
ஆமா, மழை வந்துருச்சு, அப்புறம் என்ன பண்றது? வேலை முடியல.
மழையில அங்க வந்து உட்கார முடியுமா?
என்ன மழை வழியில விறவடுப்பு வச்சு உடனே செய்யலான்னு நினைச்சோம், அது மழை வேற வந்துருச்சு.
விரவெல்லாம் கரெக்டா எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தா மழை வந்துருச்சு.
வந்துருச்சு.
இப்படி உள்ளதான் செய்யணுமா?
இன்னும் கேஸ் அடுப்புல தான் வைக்க வேணும்.
வெளியே மழை வந்துருச்சுங்க, வேற வழியில நம்ம உள்ளதான் செஞ்சாகணும்.
இங்கேயே செஞ்சுக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுறது?
சீரகமும் பூண்டும் வந்து தட்டி வச்சிருக்காங்க. எண்ணெய் காஞ்சோடனே கொட்டிக்கலாம்.
வர மிளகா, பச்சை மிளகா போட்டு
வடமிளகாய் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு
வெங்காயம்
வெங்காயம் இன்னும் கொண்டையத்துல ஏறிட்டு
வீடியோ எடுக்க.
அப்பதான் தெரியுறீங்க ரெண்டு பேரும். எல்லாம் கொட்டை கொட்டையா இருக்கிறீங்களா, தெரிய மாட்டேங்கிறீங்க.
நீங்க ஹைட்டா தான் இருக்கீங்க மேலே.
அப்புறம் என்ன, எங்களுக்கு வளர்த்தி எச்சா இருக்கிறீங்களா போது.
அது ஒரு பேலன்ஸ்க்காக எனக்கு.
போட்டுங்க தக்காளி வெந்து.
தக்காளி போட்டு
அவ்வளோதாங்க இதுக்கான பொருள். இனி அதை போட்டு இது
வதக்கி உப்பு போட்டு கடைய வேண்டியது. தக்காளி வணங்கோடனே கீரை போட்டுக்கலாம், அதோட சேர்த்து வேணும்.
என்ன கீரை? கொழுந்து.
கொழுந்து கொழுந்து தான், பூசணி கொழுந்து.
கொழுந்து, பூசணி கொழுந்து.
நல்லா வதங்கிட்டு வணங்கிடுது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேவிட்டு பூவாட்டம் கடந்து.
ஆ ஆ ஊற்றிக்கலாமாங்க. நல்லா சுருண்டு வதங்கிருச்சு.
நல்லா சுருண்டு போச்சு பாரு.
ஆ
கொஞ்சம் தண்ணியில் வெந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
ஆமாம், தண்டெல்லாம் நல்லா வெந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்.
தண்டெல்லாம்
நங்கு நங்கு கடையை
உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுட்டா.
உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்காப்புல, கொஞ்சம் தானே போட்டோம். தக்காளி வணங்க அதுக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா ரெண்டு கலக்கால் செட்டி மூடி வை, நல்லா வெந்துருச்சு.
ம் தண்ணி போதுமாங்க?
தண்ணி போதும்.
அவ்வளோதான், இனி வேகட்டும். மூடியை போட்டு.
வெந்ததுன்னா திரும்பி கடைஞ்சிட வேண்டியது. அது கரெக்டாக இருக்குது.
அவ்வளோதாங்க, நல்லாவே வெந்துருச்சு. இனி வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க.
நல்லா குழைய வெந்துருச்சு பாரு. எப்படி கடைய வேண்டியதா.
எடுத்து வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம்.
அவ்வளோதான், கடைஞ்சி சாப்பிட வேண்டியதா.
பாருங்க, ஆஃப் பண்ணி கோச்சிட்ருக்கு.
அப்படியே இந்த கீரையிலேயே இந்த கடைசியில் ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாப்பா.
வாசமே நல்லா இருக்கு.
ஆமாம், இந்த நீ கடை நான் பிடிச்சிக்கிறேன் சரியா?
ம்
கொடு.
பார்த்து
மாமியா
மாமியா மருமகள் சேர்ந்து சட்டி கூட போட போறீங்க, அது வேணா தெரிய போகுது.
கைக்கு சுடுக்குவேன்னு பையன் அக்கறையாக சொல்லுவேன்னு பார்த்தா சட்டி உடஞ்சி போயிருப்பாப்பா. சட்டி உடஞ்சி நான் வாங்கிக்கிறது. பா கம கம கமன்னு அந்த பூண்டு வாசனை அருமையாக அந்த கீரையோட டேஸ்ட். ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறேன். ஆ அப்படி அது ஒன்றும் பண்ணாது, இதே ஓடு வெந்த ஒரு கத்தான வேகும்.
மேலே தெரிச்சிருமோன்னு வேற பயம்.
நீரே வேற அதில் அடிச்சிருச்சு.
பூசணி கொழுந்து கடைஞ்சி ரெடி பண்ணியாச்சு. நீ சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ
மழை வேற வெளியே கடகடன்னு கடகடன்னு பெஞ்சிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ போட்டு போட்டு
நல்லா குளிருக்கு ஒரு சூடான ஒரு
ஆ
ஆமா, சுட சுட.
சாப்பிடலாம் மைசு.
சாப்பிடலாங்க. உருண்டை பிடிங்க.
உருண்டை சோறு.
ஆமா, சாப்பிட்றலாமா?
இந்தா தம்பி உனக்கு.
ஆ
சூப்பர் இருந்துச்சு.
பாலக்கீரை தொய்யக்கீரைலாம் பிச்சு வாங்கணும்.
ஆஹா அதெல்லாம் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் வரல.
செம்ம டேஸ்ட், அருமையா இருக்கும்.
பிரமாதமாக இருக்கும்.
அருமையாக இருக்குது. பச்சை மிளகா வாசனை சூப்பராக இருக்கு.
ம்
கீரையெல்லாம் அக்கத்த நிக்கணும் மாட்டோம்.
ஆ கீரை இந்த டேஸ்டெல்லாம் வராது ஐஸு.
நான் உக்காந்துக்கிறேன், கொஞ்சம் சௌரியமாக சாப்பிடலாம்.
கோரு கோரு.
நல்லா இருக்குது.
பாப்பாவுக்கு எடுத்து வச்சிருக்குது. அவளா இருந்தா சூப்பர் வேற லெவலுக்கு ஆயா அப்படிம்பா.
அவளுக்கு கீரை கடையில ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இது கொடுத்தா இன்னும் பிடிக்கும் அவளுக்கு. அவளுக்கு தனியா
கீரையோட நல்லா இருக்குது.
ம்
நல்லா இருக்கு பாருங்க.
ம்
பா அருமையா இருக்கு.
அதாவது இந்த மழைக்கு சுட சுட சாப்பிட டேஸ்ட் அதிகமா தெரியுது.
இல்லை ருசியே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது.
பா ஐயோ 2 வவுறு வேணும் சாப்பிட்றது.
சோறு பத்தாது எனக்கு தான்.
சோறு பத்தாது இல்லை, போய் பிள்ளைகள்லாம் சாப்பிடுவாங்களே.
நாளைக்கு மறுபடியும் குழந்தை ஒரு மழை பெய்யுதுல,
ம் நாளைக்கு ஒரு
தலையும்
மறுபடியும் குழந்தை வந்துச்சுன்னா மறுபடியும் எடுத்துக்கலாம்.
நீ கொழுந்து வெளியே வர விட்டுருமா? நாம வந்தோடனே டப்பு டப்பு.
சரி வாங்க கை கழுவிக்கலாம்.
ஆ சரி அவ்வளோதான். கை வைக்கணும். ஆ மழை மழை பெய்ய முடி வழுக்குது.
பார்த்துங்க, மழை ஈரத்துக்கு வலிக்கி விட்டுரும். அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து பூசணி கொழுந்து கடைசல் வந்து அப்படியே பட்டாசா இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்.
சூப்பரா இருந்துச்சு. நீங்க பக்கத்து வீட்டுல இருந்தா கூட மதுல ஏறி குதிச்சு பொரிச்சிட்டு வந்து கடைஞ்சு தின்னுருவீங்க.
ஆமா.
அவ்வளோ டேஸ்டா இருக்குது.
ஆமா, அவ்வளோ டேஸ்ட். உங்க வீட்ல இருந்துச்சு இல்ல, எங்க அத்தை சொன்ன மாதிரி பக்கத்து வீட்ல இருந்தா கூட சாப்பிட்டுருங்க பொரிச்சு. ஒரு தடவையாவது சாப்பிட்டு பாருங்க. ஏன் அவ்வளோ டேஸ்ட்.
கொழுந்து கிள்ளிட்டோம்னா மறுபடியும் தலையை ஒன்றும் தப்பு இல்லைங்க. கிள்ளிட்டு வந்து கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்க. எங்க இருந்தாலும் விட மாட்டேங்க. அவ்வளோ ருசியா இருக்குது.
ஆமாங்க, அவ்வளவுதான். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அப்படியே ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.